பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் குளித்தலை மகாமாரியம்மன் கோவில் திருவிழா மற்றும் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு குளித்தலை நண்பர்கள் காளை குதிரை வளர்ப்போர் சங்கம் சார்பில் முதலாம் ஆண்டு எல்கை பந்தய போட்டி இன்று நடைபெற்றது. இதில் மாடுகளுக்கான சிறிய மாடு, ஒத்தை மாடு, இரட்டை மாடு, குதிரைகளுக்காக புதிய குதிரை, பெரிய குதிரை உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த எல்கை பந்தய போட்டியில் மாடுகள் மற்றும் குதிரைகள் எல்லைக்கோட்டில் இருந்து சீறிப்பாய்ந்தன. சிறிய மாட்டிற்கு 3 மைல், பெரிய மாட்டிற்கு 6 மைல், இரட்டை மாட்டிற்கு 8 மைல் தொலைவும், சிறிய குதிரைக்கு 8 மைல் தொலைவும், பெரிய குதிரைக்கு 10 மைல் தூரம் நிர்ணயிக்கப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட மாடுகள், குதிரைகள் கலந்து கொண்டன. இந்த எல்கை பந்தய போட்டியில் வெற்றி பெற்ற குதிரை மற்றும் காளை மாடு உரிமையாளர்களுக்கு பரிசு தொகைகள், கோப்பைகள் வழங்கப்பட்டன.
வெள்ளலூர் மனோஜ்குமார் அவர்கள் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாலாந்தூர் ஐயா வைத்தியவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஐயா சிறப்பிக்கிறார்கள். கொஞ்சம் சீக்கிரம், எல்லாரும் வெயில்ல நிக்கிறாங்க பாவம், கொஞ்சம் விறுவிறுன்னு கொடுங்கப்பா.